பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்து ஏழாம் ஆண்டு குருவானவராக அதிகமான அதோடு நீண்ட நேரம் இறைவனிடத்தில் ஜெபித்து வந்தார் இவருடைய ஜெப வாழ்க்கை இவரை மேலும் மேலும் உயர்த்தியது எந்த அளவுக்கு என்றால் தொடக்கத்தில் நவத்துறவியலுக்கு பொறுப்பாளராக இருந்த இவர் படிப்படியாக உயர்ந்து துறவர மடத்தின் தலைவர் ஆனார் துறவு வாழ்க்கையில் இயேசு போல வாழ முயற்சி செய்தார் பணிவிடை பெறுவதெல்லாம் பணிவிடை புரிவதே மேலானது என்றும் தன்னையே இறைவருக்கு முழுமையாக கையளிப்பதுதான் துறவர வாழ்வின் மேலான குறிக்கோள்கள் என்பதை உணர்ந்து அதற்கேற்ப வாழ்ந்து வந்தார் இவருடைய கைகளால் நிறைய வல்ல செயல்கள் நடைபெற்றன தீராத நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இவரிடத்தில் வந்தபோது இவர் தனது கைகளை வைத்து ஜெபித்தபோது அவர்கள் நோய் நீங்கி நலமடைந்தார்கள் குடும்பத்திலிருந்து வந்தபோதும் கூட கடைபிடித்து வந்தார் ஏழ்மை தாழ்ச்சி போன்ற புண்ணியங்களில் சிறந்து விளங்கிய சிலுவை யோவான் ஜோசப் மரியனிடம் மிகுந்த பக்தி கொண்டு வாழ்ந்து வந்தார் தன்னுடைய வாழ்க்கையின் துன்பங்களும் இன்னல்களும் சூழ்ந்த நேரத்தில் மரியாளிடத்தில் தான் இவர் மிகுந்த பக்தி கொண்டு வந்தார் மரியாவும் இவருக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருந்து வந்தார் இப்படி பல்வேறு பணிகளை செய்து வந்த சிலுவை யோவான் ஜோசப் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு உடல்நலம் குன்றி படுக்கையில் விழுந்து அப்படியே இறந்து போனார் இவருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த எட்டாம் பயஸ் என்பவரால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது ஜெபம் எங்களின் கரங்களை பிடித்து வழிநடத்தும் இறைவாம் இறைமகன் இயேசு சொன்ன மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கல்ல தொண்ட ஆற்றவும் பலருடைய மீட்புக்காக தம் உயிரை கொடுக்க வந்தார் என்ற இறைவார்த்தையை அடிக்கடி சொல்லி அதன்படி வாழ்ந்த இப்புனிதர் இறைவாழ்வை நாங்களும் பின்பற்றி തന്നലം കരുതാമൽ പിറന്നലം കരുതി വാള കിബിയും ആമീൻ തൂയ സിലവാന് ജോസഫ് എങ്ങക്കാണ്ടിക്കൊള്ളും